Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் one roll biscuit knot basket வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு பேஸ் வந்து நார்மல் ரன்னிங் ஒயரில் போட்டுட்டு ஹைட்டில் வந்துட்டு biscuit not போட போகிறேன். இதுக்கு வந்து நம்ம ஏழு அடியில் பதினாறு ஒயர் கட் பண்ணிக்கணும். இது பேஸ் ஃபுல்லாகவே வந்து நம்ம ரெட் கலர் வச்சு தான் போட போகிறோம். ஸோ பதினாறு ஒயரு ஏழு அடியில் கட் பண்ணிக்கணும். நான் இப்போ உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பதினாறு ஒயர் வந்து நான் ஏழு அடியில் கட் பண்ணிட்டேன். இப்போது ஃபஸ்ட் ஒயர் எடுத்து ஈக்குவலாக மடிச்சுக்கலாம். பேஸ் வந்து நம்ம எப்போதும் போடுற நார்மல் ரன்னிங் ஒயர் பேஸ் தான். நம்ம ஒரு ஒயர் எடுத்து ஈக்குவலாக மடிச்சிட்டோம். பேஸ் உங்களுக்கு போட தெரியும்னா நீங்கள் இந்த கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போது ஒரு விரல் கம்மியாக மடிச்சுக்கலாம். பேஸ் வந்து டோட்டலாக வந்து நம்ம எட்டு லைன் போட போகிறோம். ஒயர் வந்து அடியில் இருக்கணும் இது போல். இப்போ மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலான்னு பார்த்துக்கோங்க. ஈக்குவலாக இல்லை, ஈக்குவல் படுத்திக்கோங்க. பாருங்கள், ஒயரில் இருக்க சாயம் கையில் இறங்கியிருக்கு, தெரியுதா? சரி, இப்போது அடுத்த ஒயர் எடுத்து அதையும் ஈக்குவலாக மடித்து இந்த ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணிடலாம். டோட்டலாக நம்ம வந்து பதினாறு ஒயர் வந்து எடுத்திருக்கோம் இல்லைங்களா? பதினாறு ஒயரையும் இதில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. biscuit knot basket வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சிவன் கண்ணு, biscuit not இதெல்லாம். இப்போ இதை மடிச்சுட்டு சரிங்களா, இப்போ ஒயர் வந்து ஈக்குவலான்னு பார்த்துக்கோங்க. நான் இப்போ எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஈக்குவலாக இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ண பதினாறு ஒயரும் நான் ஜாயின் பண்ணிட்டேன் ரன்னிங் ஒயரில். இப்போது சைடில் அளந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு லைன் வந்து கட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு லைனு மிடில் லைன் ரெண்டுமே இதுதான். பேஸ் வந்து டோட்டலாக நம்ம எட்டு லைன் போட போகிறோம். ஸோ மறுபடியும் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. சைடில் இருக்கிற ஒயரை அளந்துக்கோங்க. இது ஒரு விரல் கம்மியாக நம்ம அளந்த ஒயரு மடக்கிக்கிறேன்.
மடக்கிட்டு இது ஃபஸ்ட்டு லைனு மிடில் லைன் இல்லைங்களா, ஸோ அதனால் இது வந்து நான் வந்து நாட் போட்டுட்டேன். மிடில் லைன் நமக்கு தெரியணும், சேம் கலர்லேயே தான் நம்ம வந்து பேஸ் போட போகிறோம் இல்லையா, அதனால இப்போ வந்து நம்ம டோட்டலாக வந்து எட்டு லைன் இல்லைங்களா, ஒரு லைன் போட்டாச்சு. இன்னும் வந்து ஏழு லைன் போடணும். இந்த சைடு நாலு லைனும் இப்படி போட்டதுக்கப்புறம் இப்படி திருப்பி வச்சு இந்த பக்கம் மூணு லைனும் நம்ம போடணும். ஆல்ரெடி நம்ம சேனலில் பேஸ் வந்து ரொம்ப கிளியராக நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். அதனால் நான் பேஸ் வந்து உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். ஹைட்டில் பின்னும் பொழுது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். biscuit knot basket நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. பட்டு இதில் வந்து ஹைட்டில் வந்து நம்ம biscuit knot போட போகிறோம். பேஸ் வந்து நார்மலாக போட போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ரோல் இருந்தால் போதும். ஆல்ரெடி basket போட்டு எக்ஸ்ட்ரா ஒயர் வேறு கலரில் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி நாட்ஸ் போட்டுகிட்டே வாங்க. போட்டுகிட்டே வந்துட்டு இப்போ இந்த இடம் வந்தோடனே இந்த சைடில் இருக்கு இல்லைங்களா ஒயரு, இதை அளந்து கட் பண்ணி விட்டணும். அதே போல் இன்னொரு லைனு, அதே போல் இன்னொரு லைனு, ஒரு சைடு நாலு லைன் போட போகிறோம். அதே திருப்பி வச்சு இந்த சைடு ஒரு சைடு நாலு நாலு லைன் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம முடிச்சு போட்டோம் இல்லைங்களா நடு லைனு. இந்த சைடு ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன் பின்னிட்டேன். அப்படியே இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த சைடு ஒயரை அப்படியே அளந்துக்கோங்க. ரன்னிங் ஒயரை எடுத்துகிட்டு அப்படியே சைடு ஒயரை அளந்து இந்த சைடு வந்து நம்ம மூணு லைன் போடணும். நடு லைனோட சேர்த்து நமக்கு எட்டு லைன் வந்துடும். இப்போ இது ஒவ்வொரு ஒயரோடையும் நாட்ஸ் போட்டுட்டு சைடு ஒயரை அளந்து கட் பண்ணிவிடுவோம். சைடு ஒயர் வந்து நம்ம நாட் போட்டிருப்போம். ஸோ பக்கத்தில் இருக்கிற ஒயரை அளந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இன்னும் ரெண்டு லைன், இப்போ ஒரு லைன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இன்னும் ரெண்டு லைன் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்க. பேஸ் வந்து ஃபுல்லாகவே பின்னிட்டேன். நம்ம நாட் போட்டோம் இல்லைங்களா, இந்த இருக்குது இந்த இருக்குது. அதுக்கும் இந்த சைடு ஒன்று ரெண்டு மூணு, இந்த சைடு ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன் பின்னியாச்சு. டோட்டலாக எட்டு லைன் வந்துருச்சு. இப்போ நம்ம மேலே வந்து ஒயர் ஜாயின் பண்ண போகிறோம். வந்து ஆல்ரெடி basket போட்டு பேலன்ஸ் இருக்க ஒயர் தான் ஜாயின் பண்ண போகிறேன். இப்போது இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒயர் இருக்குது. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒயரை நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்துகிட்டு அதில் அப்படியே அளந்துக்கோங்க. அது எந்த இடத்துல முடியுதோ அப்படியே மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இப்போது நாட் போடலாம். ஒன்று ரெண்டு, மூணு, நாலு. நாலு முடிச்சு போட்டுட்டேன். நாலு நாட் போட்டாச்சு. இப்போது இந்த நாலாவதாக நம்ம நாட் போட்டோம் இல்லைங்களா ஒயரு, இதையே வந்து அளந்துக்கலாம். அளந்து கட் பண்ணி விட்டுருங்க ரன்னிங் ஒயர். சரியா? இப்போது ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாட்டு போட்டுட்டேன். இப்போ அடுத்த நாலு நாட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு வந்துட்டு இந்த கலர் நான் கொடுக்க போகிறேன். இதுவுமே ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு என்கிட்ட பேலன்ஸ் இருக்க ஒயரு, சைடில் இருக்க ஒயரை அப்படியே ஃபஸ்ட்டு ஒயரை அளந்துக்கோங்க. இந்த ஒயரை அப்படியே ஃபஸ்ட்டு ஒயரை அளந்து அப்படியே மடக்கிட்டேன். ஒன்று படுத்து ரெண்டு, மூணு, நாலு. இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த லாஸ்ட்டாக இருக்க ஒயரையே அப்படியே அளந்து கட் பண்ணி விட்டுடலாம். அடுத்த நாலு நாட்டுக்கு ப்ளூ, அடுத்த நாலு நாட்டுக்கு இந்த கலர். இதே போல் நான் ஒரு சுற்று ஃபுல்லாகவே ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. சரியா? இப்போ பாருங்கள், ஒரு சுற்று ஃபுல்லாகவே நாலு லைனுக்கு ப்ளூ கலரும் அடுத்து நாலு லைனுக்கு வந்து இந்த க்ரீன் கலருமா நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஒரு சுற்று ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டேன். இப்போது எப்போதும் போல் நம்ம இந்த பேட்டர்ன் பின்னுவோம் இல்லைங்களா, நாலு கார்னர்லையும் இருக்கிற ஒயரை வந்து நாட்ஸ் போட்டுருங்க.
நாலு கார்னர்லையும் இதே போல் நம்ம போட்டுடணும். அப்புறம் இப்போ நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா ஒயரு, அதுவும் பக்கம் பக்கமாக இருக்கும். அதுக்கும் வந்து நம்ம நாட்ஸ் போட்டுடணும். இப்போ பாருங்கள், இந்த ப்ளூவும் இந்த க்ரீனும் நீங்கள் ஒரே கலர் கூட ஜாயின் பண்ணலாம். எக்ஸ்ட்ராவாக ஜாயின் பண்ணுறீங்க இல்லைங்களா, அது வந்து ஒரே கலராகவும் ஜாயின் பண்ணலாம். என்கிட்ட ஒயர் இருந்ததுனால ரெண்டு கலராக நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ இதே போல் இந்த கேப்பில், இப்போ இந்த கேப்பில் எல்லாத்துலேயுமே வரும். இந்த ரெண்டு ஒயரு பக்கம் பக்கமாக இருக்கும். அது ரொம்ப கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பின்னுற மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டு இந்த ரெண்டுத்துக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ரெட்டு இருக்கு இல்லையா. இப்போது இதில் வந்து ஒரு சுற்று வந்து normal நாட்டு தான் நம்ம போடணும். அடுத்த சுற்று தான் வந்து நம்ம biscuit not போடணும். ரெண்டு ஒயரை வச்சு ஒரு normal நாட்டு, அதே போல் இந்த ரெண்டு ஒயரை வச்சு ஒரு normal நாட்டு. இப்போது இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு எக்ஸ் மாதிரி கிடைக்கும். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா normal நாட்டு. இப்போ இதை சுற்றி வந்து நமக்கு இப்போ நம்ம ஆட் பண்ணோம் இல்லைங்களா எக்ஸ்ட்ராவாக, இந்த ஒயரோட ஒரு இந்த இடத்துல ஒரு நாட் வரும், இந்த இடத்துல ஒரு நாட் வரும். அதே போல் இந்த இடம் நமக்கு ஒரு எக்ஸ் மாதிரி கிடைக்குதா. ஸோ இங்கே ஒரு நாட்டு, இங்கே ஒரு நாட்டு, இது போல் நான் போடணும். போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த இடம் வந்து நான் பின்னிட்டேன். இப்போது நாலு ஒயர்லேயும் நாட் போட்டோம். இப்போ இந்த இடத்துலையும் வந்து இதே போல் இந்த ரெண்டு ஒயருக்கும் ஒரு நாட் போடணும். அதை சுற்றி வந் இதில் இதுக்கு மேலே அப்படியே ஒரு சுற்று சுற்றில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிக்சர் நாட்டு மாதிரி கிடைக்கும். இப்போ இதே போல் ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னிடணும். பின்னதுக்கு அப்புறம் நம்ம மேலே வந்து biscuit not போடணும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துலையும் நான் பின்னியிருக்கேன். சரிங்களா? இந்த ஒரு சுற்று மட்டும்தான் நம்ம normal not போடுவோம். அதுக்கு மேலே இடையில இடையில மட்டும் normal not போடுவோம். நடுவில் நாலு ஒயர் ஜாயிண்ட் ஆகும் இல்லைங்களா, அதில் வந்துட்டு biscuit not போட்டுருவோம். இப்படி வந்திருக்கா. இப்போது இதுலேயும் வந்து இதே போல் நமக்கு மிக்சர் not கிடைக்கும். போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு இடத்துலையும் நான் பின்னிட்டேன். இந்த இடத்துலையும் பின்னிருக்கேன் பாருங்கள், மூணு இடத்துல பின்னிருக்கேன். இதே போல் ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னிடணும். இப்போது இந்த ரெண்டு இடமும் இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகும். ஸோ இதில் தான் நம்ம வந்து biscuit not போட போகிறோம். இப்போ இந்த மிக்சர் not wire இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து விட்டுறேன். இப்போ இங்கேருந்து ரைட் சைட்லேருந்து ரெண்டு ஒயரும் லெஃப்ட் சைட்லேருந்து ரெண்டு ஒயரும் வரும். இப்போ இதில் தான் நம்ம வந்து நாட்ஸ் போடணும். இதை வந்து இப்படி மடக்கிக்கோங்க. இதே போல் இதை வந்து இப்படி மடக்கிக்கோங்க. இந்த ஒயர் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இப்படி போடுங்க. நம்ம biscuit not நார்மலாக போடுவோம்ல, அதே போல் தான். இப்போது இந்த ரெண்டு ஒயரையும் நம்ம மடக்கின ஒயர் இருக்குல்ல, இது ரெண்டையும் இப்படி தூக்கி விட்டுருங்க. தூக்கி விட்டுட்டு இந்த கேப்பில் வந்து கொடுங்க. கொடுத்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ மேலே தூக்கி விட்டோம் இல்லையா ஒயரு, அது ரெண்டையும் திரும்பவும் இறக்கி விடுங்க. இறக்கி விட்டு இந்த இடத்துல திரும்பவும் வந்து இப்படி சுற்றி போட்டு, biscuit not வந்து போட தெரியாது, நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் போடுறேன் அப்படின்னா நான் வந்துட்டு தனியாக biscuit not எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்துட்டு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கூடையில் வந்து நீங்கள் போடுங்க. இந்த கேப்லேயும் இந்த கேப்லேயும் கொடுக்கணும். கொடுத்து ஒயர் இழுத்து விட்டுருங்க. சரியா? இப்போது எல்லா இடத்துலையும் வந்து இதை வந்து டைட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிவிடுங்க. நமக்கு biscuit not கிடச்சிருச்சு. இதை சுற்றி வந்து normal நாட்டு நம்ம போடணும். இப்போ இந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் normal நாட்டு, இந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் normal நாட்டு, அதே போல் இந்த இது வந்திருக்கு இல்லைங்களா, இதே மாதிரி போடணும். இப்போ இந்த கேப்லேயும் வந்து biscuit நாட்டு இந்த இடத்துலையும் எப்படி போடுறது அப்படின்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒயரை இப்படி மடக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஒயரை இப்படி மடக்கிக்கோங்க. சரிங்களா? ரெண்டு ஒயரையும் மடக்கிட்டு இந்த சைடு ரெண்டு ஒயர் இருக்குல்ல, அதில் ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து ஒரு சுற்று சுற்றி இப்படி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த கீழே இறக்கி விட்டோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு ஒயரையும் மேலே கொடுங்க. மேலே கொடுத்து ஃபஸ்ட்டு கேப்பில் கொடுத்து இப்படி எடுத்துட்டு இதுக்கு மேலே கொடுத்து இப்படி கொண்டு வரணும். சரிங்களா? இப்போ மேலே தூக்கி விட்டோம் இல்லைங்களா ஒயரு, இதை அப்படியே கீழே இறக்கி விட்டுருங்க. இறக்கி விட்டுட்டு இன்னொரு ஒயர் இருக்கும், அதை வந்து இப்போ இப்படி போடுங்க. இப்போ மறுபடியும் மேலே தூக்கி விட்டுருங்க. மேலே தூக்கி விட்டுட்டு இந்த ஒயரை வந்து இந்த ஒயர் வந்து அடியில் இருக்கணும், இதுக்குள்ளே கொடுத்துட்டு அதே போல் இந்த ஒயரும் அடியில், அதாவது நம்ம கொடுக்குற ஒயருக்கும் அடியில் இப்படி கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்துருங்க. சரியா? எல்லா சைடும் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்துருங்க. இழுத்ததுக்கப்புறம் இதை சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு normal நாட்டு வரும். இப்போ இந்த ரெண்டு இதுக்கும் சுற்றி நான் normal நாட்டு போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம biscuit not போட்டோம் இல்லைங்களா, அதை சுற்றி வந்து நான் வந்து இந்த normal not போட்டுட்டேன். இப்போ இந்த ரெண்டு biscuit நாட்டுக்கு இடையில ஒரு biscuit not வரும். இதே போல் தான் நம்ம ஃபுல்லாகவே பின்ன போகிறோம். இப்போ நாலு ஒயரு இப்போது ஜாயிண்ட் ஆகுதுல்ல, இப்போ பாருங்கள், இது ரெண்டு போட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து நாலு ஒயர் இருக்கும். இங்கே பாருங்க இல்லையா, இப்போ இதில் ஒரு biscuit not வரும். biscuit not போடுறதுக்கு நமக்கு நாலு ஒயர் தேவை. ஸோ அதனால் நாலு ஒயர் வச்சு ஒரு biscuit நாட்டு, அதை சுற்றி வந்து normal நாட்டு. இதே போல் தான் நம்ம பின்ன போகிறோம். நான் வந்து உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். ஒரு சுற்று மட்டும்தான் பேஸ் போட்டதுக்கப்புறம் நம்ம normal not போடணும். அதுக்கு மேலே எல்லாமே biscuit நாட்டு, அதை சுற்றி தான் வந்து normal நாட்டு போடணும். இப்போ நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா பேஸ் எல்லாமே நம்ம சேனலில் அடிக்கடி பார்த்துட்டோம். ஸோ ஹைட்டில் வந்து biscuit நாட்டு இது போல் நம்ம போடணும். இப்போ இதுக்கப்புறம் வந்து நான் ஃபுல்லாகவே பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா?
இப்போ பாருங்கள், நம்ம பேஸ் பின்னதுலேருந்து நான் இவ்வளோ தூரம் ஹைட் பின்னிட்டேன். அதாவது ஒரு சைடு வந்து ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். இன்னொரு சைடு வந்து இனிமேல் தான் பின்னணும். ஒரு சைடு மட்டும்தான் நான் வந்து பின்னியிருக்கேன். இப்போ இதிலே பாருங்கள், இது போல் we shape வர்ற மாதிரி நான் வந்து முடிச்சிட்டேன். ஒயர்லாம் வந்து சின்னதாகிடுச்சு. ஸோ இதோட வந்து நம்ம முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே பின்னணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒயர் வந்து ஷார்ட்டேஜ் ஆகும். ஸோ நமக்கு இந்த அளவு ஹைட் கிடச்சிருக்கு, இதுவே போதும். இந்த சைடும் நான் பின்னிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நடுவில் வந்து biscuit நாட்டு, அதை சுற்றி வந்து நமக்கு மெக்ஸ்ரோ நாட்டு மாதிரி கிடச்சிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த சைடு வந்து ஃபுல்லாகவே பின்னணும். இது வந்து இந்த பேஸ் பின்னதோடு இருக்குது. இந்த கொஞ்சம் தான் பின்னிருக்கேன் பாருங்கள். இனிமேல் இந்த சைடு பின்னிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட் ஆகிடும். நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? கிராஸாக வர இடத்துல வந்து நம்ம நாட்ஸ் போட்டிருக்கோம். இந்த ரெட்டு கலரு இந்த சைட்லேருந்து ரெண்டு ஒயர், இந்த சைட்லேருந்து ரெண்டு ஒயர் வரும். அதே போல் ரைட் சைட்லேருந்தும் ரெண்டு ரெண்டு ஒயர் இந்த சைடு லெஃப்ட் சைடு வரும். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம biscuit knot போடுறோம். biscuit knot வந்து ஈஸி தான். இப்போ நான் வந்து ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், பேஸ்கெட் வந்து ஃபுல்லாகவே நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே நம்ம சொருக வேண்டியது தான். சொருகிறதும் பார்த்திங்க அப்படின்னா இது போல் தான் சொருக போகிறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், கூடைக்கு வந்து உள் ஒயர் எல்லாமே சொருகிட்டேன். சொருகிட்டு எக்ஸ்ட்ரா ஒயர் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் ஹேண்டிலும் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு நாலு ஒயர் ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். ரெண்டு ஒயர் வந்து ரெட் கலரில் எடுத்திருக்கேன். ஒரு ஒயர் பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலர்லையும், ஒரு ஒயர் வந்து ப்ளூ கலர்லையும் எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா நாலரை அடி. நாலு ஒயர் ஹேண்டில், அதுவும் சின்ன பேஸ்கெட் தான் அப்படிங்கிறதுனால நான் உள்ளுக்குள்ளே வந்து ஒயர் கொடுக்கல. நீங்கள் ஒயர் கொடுத்து போடுறாந்தா ரெண்டு ஒயர் அது போல் கொடுக்கலாம். இதுக்கு வந்து நாலரை அடியில் நாலு ஒயர் நான் எடுத்து இந்த ஹேண்டில் வந்து போட்டிருக்கேன். இந்த பேஸ்கெட்டுக்கு வந்து இந்த ஹேண்டில் நல்லாவே இருக்கும். நீங்கள் சின்னதாக கடைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சரி, கோயிலுக்கு இல்லை ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் சரி, இந்த பேஸ்கெட் வந்து சரியான அளவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.